Welcome to my channel, it's me Lalitha. ஜவ்வரிசி வத்தல் போடலாமா? வாங்க. இதுக்கு வந்து ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி கழுவிடலாம். கழுவிட்டு அந்த தண்ணியை இருத்துடலாம். மாவு ஜவ்வரிசி தான் இதுக்கு எடுக்கணும் வத்தலுக்கெலாம். இப்போ கழுவி எடுத்தாச்சு பாருங்கள். இதில் வந்து ரெண்டு கப்பு தண்ணியை விட்டு இதை ஊற வச்சுக்கப்புறம் இதை ஊற வச்சது வந்து நைட்டு டென் ஓ கிளாக்குக்கு. இது நைட்டு ஃபுல்லாக இது ஊறுது. ஊறினதுக்கப்புறம் மறுநாள் காலையில் எ ஒரு எட்டு மணி இருக்கும் செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கு ஒரு பெரிய குக்கரில் ரெண்டு கப்பு தண்ணி விட்டு அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்குள்ளார வத்தலுக்கு பச்சை மிளகா வந்து நான் அரைச்சிக்க போகிறேன். ஏன்னா வத்தல் கொஞ்சம் காரம் சேர்க்கணும் இல்லையா, அதுக்கு ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு கப்புக்கு நாலு போடலாம். கொஞ்சம் காரம் வேணும்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு நாலு போதும்னு தோணுச்சு, அதனால் போட்டுக்கிட்டேன். தண்ணி வந்து கொஞ்சம் சூடாகிருக்கு பாருங்கள். இந்த சமயத்துலேயே ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். ஊறின ஜவ்வரிசி பாருங்கள், தண்ணி நல்லா அந்த ஜவ்வரிசி இழுத்துருச்சு. அதை அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். மொத்தம் நாலு டம்ளர் நாலு கப்பு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இன்னொரு கப்பு தண்ணி விட்டுருக்கேன். மொத்தம் அஞ்சு கப்பு. ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு அஞ்சு கப்பு தண்ணி சரியாக இருக்கும். ஊறின ஜவ்வரிசி பாருங்கள், அதுவே நல்லா மெத்த மெத்தன்னு இருக்குது. இப்போது இது வந்து குக்கரில் ஸ்டவ்வில் வந்து நல்லா குக் ஆக ஆக பாருங்கள், அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி அந்த கிளாஸி லுக்கு வரும், கண்ணாடி பதம் வரும். இந்த சமயத்தில் நான் பச்சை மிளகா அரைச்சி வச்சதை சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு தான் உப்பு போட்டிருக்கேன். இந்த க இந்த ஸ்பூனில் ஒரு ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஏன்னா உப்பு பார்த்து போடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா வத்தல் காய காய உப்பு ஜாஸ்தி தெரியும்னு சொல்லுவாங்க. இப்போ போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டே வர்றது பாருங்கள். ஜவ்வரிசியும் நல்லா குக் ஆகிடுச்சு. நல்லா அது வெந்து வந்தால் தான், வெந்து அது காயதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டால் அது நல்லா புரிஞ்சு வரணும். இல்லைன்னா நான் பல்லில் வந்து நச்சுக்க நச்சுக்குன்னு பிடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நல்லாவும் வேகணும், நல்லா காயவும் செய்யணும். அப்போ தான் வத்தல் வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த கரண்டியில் ஊற்றுனா அப்படியே கரெக்டாக நிற்குது. இப்போது நாங்கள் ஷீட்லேயோ இல்லை துணிலேயோ போடும்போது அது அழகாக கரெக்டாக நிற்கும். இதுதான் கரெக்டான பதமாக இருக்கும். இது இன்னும் ஆற ஆற இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதெல்லாம் ஆஃப் பண்ணிடுறேன் நான்.
மாடியில் வந்து நான் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். துணியில் கூட போடலாம், எனக்கு ஷீட்டில் போட்டால் ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும்ன்ட்டு போடுறேன். ஆறினா அதுவே தனியாக வந்துடும். நீங்கள் சும்மா லைட்டாக எடுத்திங்கன்னா போதும், வந்துடும் அப்படியே கையோட. எனக்கு வந்து அந்த கஞ்சி வத்தல், அரிசி வத்தலை விட ஜவ்வரிசி வத்தல் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் ஜவ்வரிசி வத்தல் போட்டது. அரைச்சியும் பண்ணலாம் ஜவ்வரிசி வத்தல், அதுவும் ஒன்று போடணும்னு இருக்கேன். இது அப்படியே முழுசாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் சம்மருக்கு வத்தல் போட்டு பாருங்கள். வீட்டில் பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் வறுத்து கொடுக்கறதுக்கும் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கும். எப்படி இருந்தது இந்த வீடியோன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Take care.